இன்றைக்கி எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியோடு போகல, ஃப்ரெண்ட்ஸோடு போனேன். ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் சேர்ந்து பிளான் பண்ணியிருந்தோம், சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. போனோன்னுமே எலுமிச்சை பழம், மாலை, பூ, அர்ச்சனை தட்டு எல்லாமே வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு, அவ்வளோவா கூட்டம் இல்லை. அம்மாளை கிட்ட நின்று செம்மையாக பார்த்துட்டு திருப்தியோட சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். நாங்கள் கூட கொடியேற்றி ஏறி இருக்கிறதுனால இது கூட்டமாக இருக்குமோன்னு நினச்சோம். ஆனால் கூட்டம் எதுவுமே இல்லை. சரி அங்கே முடிச்சுட்டு அப்படியே ஸ்ரீரங்கமும் போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு போனோம். ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா, ஆக்சுவலாக யானை ஆசீர்வாதம் பண்ணுறது அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் வெளில மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இதோட ஃபுல் வீடியோ நான் கண்டிப்பாக தரேன். இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் தரணும், சமயபுரத்தை பற்றியும் தரணும், ஸ்ரீரங்கத்தை பற்றியும் தரணும். நிறைய எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் நடந்தது, அதையும் நான் உங்களுக்கு லாங் வீடியோவில் சொல்கிறேன். சமயபுரத்தில் ஆக்சுவலாக நாங்கள் போகிற அன்னைக்கு பார்த்திங்கன்னா 6 மார்னிங் ஈவினிங் 4 to 6 பூத்திருவிழா நடக்கிறதுனால சாமி ஓப்பன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அதுக்குள்ளே திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம்.